நான் அரசு மருத்துவமனையில் பிறந்தவன், என் பிள்ளைகளும் அரசு மருத்துவமனையில் பிறந்தவர்கள். இன்றும் நான் அரசு மருத்துவமனைக்குத்தான் ஒரு நோய் என்றால் செல்பவன். துணை முதல்வர் அவர்கள் அன்றைக்கு ஒரு நடிகராக கண்ணே கலைமானே படத்தில் நடித்து கொண்டிருந்தார். அப்போ வந்து அவருடைய இனிய நண்பர் இன்றைய அமைச்சர் அந்த படப்பு தளத்தை பார்க்க வந்தார். ஒயிட் ஷாட்டில் ஒரே ஷாட்டில் அங்கேருந்து ஓடி வரணும். அப்படியே வந்து பார்த்தாரு. பார்த்துட்டு, ஏன் சார் ஒரே ஷாட்டில் எடுக்கிறீங்களா அப்படின்னு கேட்டார். அந்த ஒரு சொல்லிலே தெரிந்து கொண்டேன் நமது இன்றைய நமது துணை முதல்வர் அவர்கள் மீது அவர் எவ்வளவு பெரிய அன்பு வைத்திருக்கிறார். இந்த இருவரும் இவ்வளவு பெரிய சாதனையாளர்களாக எதிர்காலத்தில் மாறுவார்கள் என்று தெரிஞ்சிருந்தா இன்னும் கொஞ்சம் நம்ம பணிவாக இருந்திருக்கலாமே. அனைவருக்கும் என்னுடைய அன்பான மாலை வணக்கம். எந்த மேடைக்கு சென்றாலும் எனது இதய பகுதி உஷ்ணமாவதில்லை. எந்த பகுதி எந்த மேடைக்கு சென்றாலும் என்னுடைய இதய பகுதி உஷ்ணமாவதில்லை. ஆனால் இந்த மேடையில் நிற்கும் பொழுது ஒரு சிறு உஷ்ணம் இருக்கிறது. அந்த உஷ்ணம் அச்சத்தால் அல்ல. அந்த உஷ்ணம் ஒரு பொறுப்பு மிகுந்த மனிதர்கள் நிறைந்திருக்கிற இந்த மேடையில் நான் நிற்கிறேன் என்கிற காரணத்தால். இந்த மேடையில் இருக்கக்கூடிய அமைச்சர் பெருமக்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், கவிஞர்கள், எனக்கு எதிரே இருக்கக்கூடிய நண்பர்கள், கவிஞர்கள் அனைவரையும் அவர்களோடு உரையாடி இருக்கிறேன், பழகி இருக்கிறேன், என் பொழுதுகளை நான் கழித்திருக்கிறேன், அறிவு பரிமாற்றம் நிகழ்த்தி இருக்கிறேன். ஆக ஒவ்வொருவருடைய பெயரையும் இந்த மேடையில் சொல்லி அந்த பொறுப்பு வாய்ந்த மனிதர்களின் நேரங்களை நான் விரயம் செய்ய இந்த நேரத்தில் விரும்பவில்லை. ஆகவே பொறுத்தருள்க. நண்பர்களே, நான் வியக்கும் இரண்டு மனிதர்கள், நான் வாழ்த்தும் இரண்டு மனிதர்கள் இந்த மேடையில் இருக்கிறார்கள். அதில் அமைச்சர் அவர்கள், ma subramanian அவர்கள், மருத்துவத்துறை அமைச்சர். நான் அரசு மருத்துவமனையில் பிறந்தவன், என் பிள்ளைகளும் அரசு மருத்துவமனையில் பிறந்தவர்கள். இன்றும் நான் அரசு மருத்துவமனைக்குத்தான் ஒரு நோய் என்றால் செல்பவன்.
இதை நான் பெருமையாக சொல்வேன். உண்மையில் தமிழகத்தில் இருக்கக்கூடிய தமிழக முதலமைச்சர் அவர்கள், மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் ஒரு தீர்க்கதரிசி, ஒரு மிகுந்த திறன் வாய்ந்த கள போராளிகளை நமக்கு அமைச்சர்களாக தந்திருக்கிறார். மாசு அவர்களை நான் தொடர்ந்து பார்த்து கொண்டே வருகிறேன். ஏன் இவரை தேர்ந்தெடுத்தார்? ஏன்னா அவர் பதவியேற்ற உடனேயே கொரோனா வந்துவிட்டது. ஓடி ஓடி வேலை செய்வதற்கு ஓடுபவரை நியமித்திருக்கிறார். அது எப்படி ஓடுவார்? நீங்கள் பார்த்துருக்கீங்களா? ஓடிக்கிட்டே இருப்பார், ஆனால் இன்ஸ்பெக்ஷன் பண்ணிடுவார். ஒரு ஆஸ்பத்திரிக்குள்ளே போயிடுவார். ஒரு ஜாக்கிங் தான் போகிறாருன்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருப்போம், நேராக ஆஸ்பத்திரிக்குள்ளே போயிடுறாரு, போய் மருத்துவர்களை பரிசோதிக்கிறாரு. முன்னாடி தான் ஓடுறாரு அப்படின்னு பார்த்தா இந்த அபூர்வ சகோதரர்கள் துப்பாக்கி மாதிரி பின்னாடியும் ஓடுறாரு, பின்னாடியும் சுடுறாரு. இந்த அபூர்வ சகோதரர்கள் துப்பாக்கி பார்த்துருக்கீங்களா? அது முன்னாடியும் சுடும், பின்னாடியும் சுடும். அது மாதிரி முன்னாடி தான் ஓடுறாருன்னு பார்த்தா பின்னாடியும் ஓடுறாரு, பின்னாடியே ஓடுறாரு. இப்படி உடல் நலத்தை பற்றிய அக்கறையை சமூகத்தில் விதைக்கக்கூடிய ஒரு அமைச்சர் நமக்கு மருத்துவ அமைச்சராக கிடைத்தது உண்மையிலேயே பெரிய பேர். நான் அவரை வாழ்த்துகிறேன். அதே போல் ஏன்னா இந்த என்னோட நான் எடுத்த சமீபத்தில் எடுத்த என்னுடைய கோழிப்பண்ணை செல்லத்துரை திரைப்படத்தில் கூட அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெறும் மாணவர்களை, சிகிச்சை பெறுபவர்களை அரசு மருத்துவமனைக்கு நன்றி சொல்ல வேண்டும் என்கிற விதத்தில் நான் காட்சிப்படுத்தியிருப்பேன். அந்த நேரத்தில் நான் அமைச்சர் அவர்களை நினைத்தேன். அதே போல் படப்பிடிப்பு தளங்களில் கண்ணே கலைமானே என்ற ஒரு படம், நமது மரியாதைக்குரிய துணை முதல்வர் அவர்கள் அன்றைக்கு ஒரு நடிகராக கண்ணே கலைமானே படத்தில் நடித்து கொண்டிருந்தார். அப்போ வந்து அவருடைய இனிய நண்பர் இன்றைய அமைச்சர் அந்த படப்பிடிப்பு தளத்தை பார்க்க வந்தார். நான் ஒரு ஃபார்ட்டி ஃபீட்டு கிரேன் மேலே உட்காந்துருந்தேன். ஒரு long shot, white shot, white ஷாட்டில் ஒரே ஷாட்டில் அங்கேருந்து ஓடி வரணும். அப்படியே வந்து பார்த்தாரு. பார்த்துட்டு, ஏன் சார் ஒரே ஷாட்டில் எடுக்கிறீங்களா அப்படின்னு கேட்டார். அந்த ஒரு சொல்லிலே தெரிந்து கொண்டேன் நமது இன்றைய நமது துணை முதல்வர் அவர்கள் மீது அவர் எவ்வளவு பெரிய அன்பு வைத்திருக்கிறார் என்று. எப்பயுமே படப்பிடிப்பு தளத்தில் யாராவது கேள்வி கேட்டால் நான் பேச மாட்டேன். ஏன்னா இப்படி எடுக்கலாமேன்னு யோசனை சொல்லிட்டாங்கன்னா அதை மீற முடியாது. நான் கூட என் நண்பர்கள்ட்ட சொல்லுவேன், இந்த இருவரும் இவ்வளவு பெரிய சாதனையாளர்களாக எதிர்காலத்தில் மாறுவார்கள் என்று தெரிஞ்சிருந்தா இன்னும் கொஞ்சம் நம்ம பணிவாக இருந்திருக்கலாமே.
அப்படின்னு நான் சொல்லுவேன். நான் அவருடைய ஆற்றலை பார்த்து எங்கே வியந்தேன்னா, சட்டமன்றத்தில் கிட்டத்தட்ட அதை எழுதுனா இருபது பக்கம் எழுதணும். அவர் செய்கிற அந்த பணியை ஒவ்வொரு பள்ளியின் பெயரையும் சொல்லி ஒரு சிறு குறிப்பு இல்லாமல் நான் வியந்துட்டேன். நான் வியந்துட்டேன். ஒரு சிறு குறிப்பு இல்லாமல் கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் ஒரு அறிக்கையை ஒருவரால் பேச முடியுமா? நான் ஆச்சரியப்பட்டேன். என்ன காரணம்னா, அது ரத்தத்தில் கலக்காமல் அதை பேச முடியாது. அந்த செயல் அவர் அந்த களத்திலே இருக்கிறவர்கள் என்று நமது அறிவிப்பாளர் அவர்கள் சொன்னது போல அந்த களத்திலே இருக்கிற காரணத்தினால அதை அவர்கள் வெளிப்படுத்துகிறாங்க. அதுவும் இல்லாமல் நான் சொற்கோவுக்கு வந்துடுறேன் இந்த ரெண்டு வார்த்தை. ஏன்னா அவர்களெல்லாம் நான் சந்திப்பதற்கான ஒரு சந்தர்ப்பம் எனக்கு அமையாமல் இருந்தது. உலக நாடுகளுக்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய நூலகங்களை பார்வையிட்டு அந்த நூலகங்கள் இருக்கக்கூடிய விஷயங்களை தமிழகத்துக்கு கொண்டு வருகிற ஒரு பெரிய பணியையும் அவர் செஞ்சுக்கிட்டு இருக்கார். இது ரொம்ப முக்கியமானது. இன்றைக்கு இருக்கக்கூடிய நூலக வளர்ச்சிக்கு அவர் ஆற்றி வருகிற அந்த தொண்டை நான் பாராட்டுகிறேன். தண்ணி மட்டும் வந்தாங்க. ஏன்னா குறிப்பாக இந்த நூலகங்களோடு எனக்கு கொஞ்சம் தொடர்பு இருக்குது. நூலகத்துக்கு புத்தகங்களை தர்றதுங்கிறது யானையை கொண்டு போய் காட்டில் விடுற மாதிரி. ஏன்னா அது பாதுகாப்பாக தன் சகல உயிர உயிரினங்களோட சந்தோஷமாக அது அங்கே இருக்கும். அப்படி அதே இப்போ நம்முடைய எம்எல்ஏ அவர்கள், பரவாராஜா அவர்கள், எல்லோரையும் நான் வந்து இங்கே தனிப்பட்ட முறையில், ராஜீவ்காந்தி அவர்கள், ஐயா அரசவை கவிஞர் அவர்கள், எல்லோரும் தனிப்பட்ட முறையில் அறிவேன். இலக்கணத்தை பற்றி இந்த நூலுடைய மிக சிறப்பே என்னன்னா, இந்த நூலுடைய மிக சுரி சிறப்பே என்னன்னா இனிக்கும் இலக்கணம்ங்கிற தலைப்பு தான். இலக்கணம் என்றாலே கசப்பு தான். எனக்கு சொற்கோ கருணாநிதி அவர்கள் இந்த பாடலை போட்டு காமிச்சோன்னே என்னுடைய தமிழம்மா எனக்கு ஞாபகத்துக்கு வந்துட்டாங்க. எனக்கு பாடம் சொல்லி கொடுத்த தமிழம்மா எனக்கு ஞாபகம் சொல்லி கொடுத்தாங்க. ஏன்னா அவங்க அவங்க ஒரு ராகத்தில் அந்த காலத்தில் வந்து எங்களுக்கு இலக்கண வகுப்புகளை வந்து சொல்லி சொல்லி திரும்ப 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 சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அது எனக்கு ஞாபகத்துக்கு வந்துருச்சு. இன்றைக்கும் அவங்க சொல்லி கொடுத்தது இவரை மாதிரி அவங்க இசையமைக்கலை, ஆனால் ஒரு கோர்வையாக எங்களுக்கு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஈற்றடிகள் முச்சீராய், ஏனையடிகள் நாற்சீராய், இயற்சீர் வெண்டலையும் வெண்சீர் வெண்டலையும் மருவி வரும் அப்படிங்கிற இலக்கணங்களை அவங்க எனக்கு கற்றுக் கொடுத்தது இன்னைக்கு என் மனசில் இருக்குது. இசை என்றாலே இசையை வைப்பது தான். ஒருவரை இசையை வைப்பது தான் இசை.
அதனால தான் இந்திய இசை என்பது தெய்வத்துக்காக பிரார்த்தனையாக முதலில் பிறந்தது இசை என்பது. அந்த பிரார்த்தனையான அந்த இசை வடிவத்தில் இந்த பாடல்களை, இந்த இலக்கணங்களை ஒரு தொகுத்திருக்கிறார். நான் ஒரு சினிமா இயக்குனர். அப்போ ஒரு சினிமா இயக்குனர்னா ஏன் இங்கே தமிழ் மொழி நமக்கு முக்கியமாக இருக்குது, ஏன் நமக்கு இலக்கணம் முக்கியமாக இருக்குது, எவ்வளவு பெரிய அற்புதமான ஒரு வேலையை நமது சொற்கோ அவர்கள் செய்திருக்கிறார்கள், கருணாநிதி அவர்கள் செய்திருக்கிறார்கள் என்பதற்காக இதை நான் சொல்கிறேன். நான் ஒரு திரைப்பட இயக்குனர். மொழிக்கு மூத்தது இது காட்சி. இந்த உலகத்தில் மொழிக்கு விஞ்ஞானபூர்வமாக சிந்தித்து பார்த்தால் மொழிக்கு மூத்தது காட்சி தானே, விஷுவல் தானே. ஆனால் தொல்காப்பியர் தனது இலக்கணத்தை எழுதும் பொழுது ஏன் எழுத்துக்கு முதலிடத்தை கொடுத்தார்? எழுத்து, சொல், அதுக்கப்புறம் பொருள். ஏன் எழுத்துக்கு முக்கியத்துவத்தை கொடுக்கிறார் அப்படின்னா, இந்த காட்சிகளை, இந்த கால அளவுகளை நாம் புரிந்து கொள்வதற்கு மொழிதான் நமக்கு உதவி செய்கிறது. எப்படி? சாயங்காலம், மதியம், இரவு, முன்பணி, பின்பணி அப்படின்னு இந்த காலத்தை எழுத்துல தான் சொல்ல முடியும். அதனால தான் எழுத்துக்கு முக்கியத்துவத்தை தொல்காப்பியர் நமக்கு தர்றாரு. அப்படி எழுத்துக்கு முக்கியத்துவத்தை தரக்கூடிய மிக கடினமாக உணரக்கூடிய இலக்கணங்களை மிக அழகாக மெட்டமைத்து இன்றைக்கு இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு தருவது என்பது ஒரு உண்மையிலேயே ஒரு பெரிய விஷயம். இன்னும் சொல்ல போனால் நமது மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் சொன்னது போல அன்றாட விஞ்ஞான வளர்ச்சிக்கு தக்க விஷயங்களை எழுதி மக்களுக்கு கொண்டு சேர்ப்பதுதான் எங்கள் வேலை என்று சொன்னார். அதை போல ஒரு செயல் இது. ஏன்னா பார்க்கும் படிக்கும் தலைமுறை போய்விட்டனர், போய் கொண்டிருக்கின்றனர். பார்க்கும் தலைமுறை வந்துவிட்டது. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனையே ஒரு குழந்தையிடம் கொடுத்த செல்போனை எப்படி வாங்குவது என்றோம். இந்த செல்போனை எப்படி நம்ம திரும்ப வாங்க போகிறோம்? அப்போ ஒன்று ஆடிக்கிட்டே இருக்கான், இல்லை பேசிக்கிட்டே இருக்கான், ஆடிக்கிட்டே இருக்கான், பேசிக்கிட்டே இருக்கான். நான் இந்த பாடல்களை கேட்ட பிறகு இனி ஆடப்போகிற தமிழர்கள் எல்லாம் இந்த இலக்கண பாடலுக்கு நம்மளோட ஃபோனில் வந்து ஆட போகிறாங்க. அப்போ நான் சமீபத்தில் சிங்கப்பூருக்கு அங்கே இருக்கக்கூடிய தமிழ் அமைப்பில் என்னை பேசுவதற்கு அழைத்திருந்தார்கள். அப்பொழுது அவர்கள் வைத்த எனக்கு கொடுத்த தலைப்பே வந்து ஊடகத்தின் வழி தமிழை எப்படி கொண்டு போய் சேர்ப்பது என்பது.
சொற்கோ அந்த பணியை மிக சிறப்பாக செய்திருக்கிறார். அது மட்டுமல்ல, நான் சொற்கோவிடம் வேறு ஒரு குணத்தை பார்த்து, சொற்கோ கருணாநிதி அவர்களிடம், முனைவர் அவர்களிடம், என் நண்பர் தான், அவரிடம் வேறு ஒரு குணத்தை பார்த்து நான் வியந்திருக்கிறேன். அது என்னவென்றால், சமகால படைப்பாளிகள், சக கவிஞர்கள் யாரும் செய்ய முன்வராத ஒரு விஷயம், பிறர் படைப்புகளை மிகுந்த சந்தோஷத்தோடு மற்றவர்களுக்கு பரிசாக தருவது. இந்த அரும் பெரும் குணம் ஆசிரியரை தவிர, பேராசிரியரை தவிர மற்றவர்களுக்கு வராது. அதுவும் அவரே கவிஞராக இருக்கும் பொழுது பிறர் நூல்களை சந்தோஷமாக கொண்டு போய் மிக உயரிய இடங்களில் அன்பளிப்பாக தந்து, இது என் நண்பர் எழுதியது. இப்போ நான் கூட விளையாட்டாக சொல்லுவேன், ஒரு படம் வெற்றி பெறுதுன்னு வச்சுக்கோங்க, எப்படி கண்டுபிடிக்கிறது? ஒரு திரைப்படம் வெற்றி பெற்றுச்சு, எப்படி கண்டுபிடிக்கிறது? அதுக்கு நான் ஒரு இலக்கணம் வச்சுருக்கேன், தொல்காப்பியர் இலக்கணம் போல். எப்படி? என்னுடைய நெருங்கிய நண்பர்கள் யாரும் ஃபோன் பண்ண மாட்டாங்க. யாரும் ஃபோன் பண்ணலைன்னா அந்த படம் வெற்றின்னு அர்த்தம். ஆனால் தன்னுடைய நெருங்கிய நண்பர்களை ஊக்கப்படுத்துவதில், அவற்றை கொண்டு போய் உயர்ந்த இடங்களில் தருவது, அந்த உயர்ந்த பண்பும் அந்த குணமும் இருக்கிற வரை சொற்கோவுக்கு, சொற்கருணாநிதி அவர்களுக்கு எந்த வீழ்ச்சியும் இல்லை என்று நான் இந்த நேரத்தில் சொல்லிக் கொள்கிறேன். ஆக இந்த அருமையான சந்தர்ப்பத்தில் மிக நீண்ட நாட்களுக்கு பிறகு அண்ணன் தம்பிராமையா அவர்களை இந்த நேரத்தில் சந்திக்கிறேன். என்னோட நீர்ப்பறவை படத்தில் என்னோடு பணியாற்றியவர். அவர்கிட்ட நான் வந்து இப்போ அவருக்கு பே பேத்தி பேரன் பிறந்தான். பேரன் பிறந்த உடனே அவர்கிட்ட நான் சொன்னேன், ஃபோன் பண்ணி சொன்னேன், அண்ணே மருத்துவ ரீதியாக நீங்கள் தாத்தா ஆகிட்டீங்கன்னு. ஏன்னா அவர் ஒத்துக்க மாட்டார், தன்னை தாத்தான்னு ஒத்துக்க மாட்டேங்கிறாரு. அதனால் நான் சொன்னேன், நீங்கள் மருத்துவ ரீதியாக தாத்தா ஆகிட்டீங்கன்னா வேறு வழி இல்லை, டாக்டர் சர்டிஃபிகேட் படி இப்போ your grand father அப்படின்னு சொன்னேன். ஸோ இந்த இனிய சந்தர்ப்ப சந்தர்ப்பத்தில் உங்கள் எல்லோரையும் சந்திப்பதற்கான ஒரு வாய்ப்பை இந்த இலக்கண எளிய நூல் வழியாக தந்த அருமை சகோதரர் சொற்கோ அவர்களுக்கு என்னுடைய நன்றியை சொல்லிக் கொள்கிறேன். இலக்கணம் மிக முக்கியம். இலக்கணம் எனக்கில்லை என்பவர்களுக்கு கூட இலக்கணம் முக்கியம். இது யாரும் மறந்துவிடக்கூடாது. இலக்கணம் எனக்கில்லை என்று நினைப்பவர்களுக்கு கூட இலக்கணம் முக்கியம். சுதந்திரமே கட்டுப்பாடு தான். கட்டுப்பாடோடு இருப்பதுதான் சுதந்திரம் என்று நம்புகிற நான் இந்த புத்தகத்தை, அதுவும் எப்படி ஒரு புத்தகத்தை எழுதிவிட்டு ஒரு கல்வி அமைச்சர் அவர்களிடம் கொண்டு போய் சேர்க்கிற ஒரு பணி இருக்கு இல்லையா, அது ஒரு மிகப்பெரிய பணி. ஆனால் உண்மையிலே சொற்கருணாநிதி அவர்கள் கொடுத்து வைத்தவர்கள். அவர் எழுதிய புத்தகத்தை வெளியிடுகிற அந்த பணியையே இன்றைக்கு நம்முடைய கல்வி அமைச்சர் செய்திருக்கிறார். ஸோ இந்த புத்தகம் மாணவர்களுக்கு பாடமாக அமை அமைய அமைய வேண்டும் என்று மிகுந்த தாழ்மையுடன் கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். வணக்கம்.